இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த புதிய மாதத்துக்குள் நுழைந்திருக்க யாவருக்கும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
இந்த வேத பகுதி நம் எல்லாருக்கும் நல்ல ஒரு தெரிந்த ஒரு வேத பகுதி தான். அதில் ஒரு குறிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை தேவன் கொடுக்கிறதை கவனிக்க முடியும். தாவீது மிகுந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நெருக்கப்பட்டிருக்கும்போது, மிகுந்த கவலைகளுக்கு உட்பட்டு இருக்கும்போது, மிகுந்த வேதனைக்குள் உட்பட்டு கொண்டிருக்கும்போது, எல்லாத்தையும் இழந்து செய்தி கேட்டு அவனுடைய பட்டணமும் எரிக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் தாவீதுக்கு ஒரே ஒரு காரியம் விளங்குகிறது, ஒரே ஒரு காரியம் விளங்குகிறது. இதற்கு மேல் எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, இவ எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறேன் என்று அவன் அறிந்து அவன் சில காரியங்களை செய்கிறதை நான் பார்க்க முடியும். தேவ சமூகத்தில் முதல் பகுதியாக கண்ணீர் விடுகிறதை பார்க்க முடியும். அதில் வேதம் சொல்கிறது, தனக்கு பலனற்று போகும் வரை அவன் கண்ணீர் விட்டான். அவனும் அவருடைய ஜனங்களும் கண்ணீர் விட்டார்கள். தனக்கு பலனே இல்லாமல் போகும் மட்டும் கண்ணீர் விட்டார்கள் என்று. இப்படி கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டு அழுது கொண்டிருக்கும் போதுதான் தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது. அதான் அந்த எட்டாம் அதிகாரத்தில் பாருங்க. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர தொடர வேண்டுமோ, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அந்த இது ஒரு மனுஷனுடைய வார்த்தை அல்ல. கலங்கி நின்ற நேரத்தில், இழந்து நின்ற நேரத்தில், அவன் தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருந்த நேரம், அப்பொழுதுதான் கர்த்தர் அவர் பேசுறாரு. கர்த்தர் பேசுறாரு.
அந்த வார்த்தை பாருங்க. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் என்ன செய்வேன், அதை தொடர்ந்து பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை தான், நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுங்க. வாக்குத்தத்தமா அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதை பிடித்து, அந்த நீ என்று சொல்ற இடத்துல நான் அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவேன். இந்த மாசம் நீ இழந்த அல்லது நம்மிடத்து பறிக்கப்பட்ட அல்லது நம்மிடத்திலிருந்து பலவந்தமாக அபகரிக்கப்பட்ட என்னென்ன காரியங்களாக இருந்தாலும் அதை நான் பிடித்து கொள்ளுவேன்கிற ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை தேவன் கொடுக்கிறார். அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். அது சொல்கிறது பாருங்கள். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தை திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். தேவனுக்கு அவன் கேட்ட கேள்விக்கு பதில் பாருங்க அந்த வார்த்தையை. அதை நீ, அவர் அதை பின்தொடர். முதல்ல சொல்கிறாரு பின்தொடர். இப்ப பின்தொடர்னா நமக்கு என்ன தேவைப்படுது? உன்னை தொடர்ந்து போகணும்னு நமக்கு என்ன தேவைப்படுது? பலன் தேவை. அப்போ தேவ பலன் நமக்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய பலன் அற்று போக வேண்டும். அதனால்தான் அந்த வார்த்தை வீடியோ சொல்ல பாருங்க. அந்த நாலாவது வசனம், அவன் நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகுமட்டும்
அப்பொழுது தாவீதும் அவனோடு இந்த ஜனங்களும், இப்ப தாவீது மட்டும் இல்ல, தாவீதோடு இந்த ஜனங்களும் தங்களுக்கு பலனற்று போகு மட்டும்
அழுகிறது போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் அழுதார்கள்.
சத்தமிட்டு அழுதார்கள். ஃபர்ஸ்ட் தேவனிடத்துல இழந்து போனவர்களுக்கு அல்லது சத்துரு நம்மிடத்திலிருந்து பறித்து நம்மை வேதனைக்குள் நடத்தின வேதனை காலத்துக்குள் இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு பலனற்று போக மட்டும். ஏதோ உணர்ச்சி வசத்தில் கண்ணீர் கண்ணீர் விடுறதில்லை. சில இடத்துல நம்ம யாராவது வந்து விசாரிக்க வந்தோம்னா கண்ணீர் விடுவோம். இது வந்து ஆழ் மனதிலிருந்து வர கண்ணீர் அல்ல. இது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே ஒரு எமோஷன்ல வருது. ஆனால் தேவ சமூகத்தில் நின்று அதான ஏபத்தை கொண்டு வர சொல்லி அந்த ஏபத்துக்கு முன்னாடி தாவீதும் அவனுடைய ஜனங்கள் எல்லாரும் பலனற்று போக மாட்டார். அது அதாவது அடுத்து அழுறதுக்கு கூட என்ன கிடையாது, பலன் இல்லை. அப்படி அழுத உடன் அந்த அழுத அந்த மனுஷனையும் அந்த கூட்டத்தையும் கர்த்தர் என்ன திடப்படுத்துறாரு, திடப்படுத்துறாரு. அடுத்து ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்க.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளினிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ம் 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 ம்
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
அந்த வார்த்தை எப்படி பாருங்க. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்
தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
முதல்ல தன்னை திடப்படுத்துகிறாரு. இப்போ யாருக்குள்ள அவர் திடப்படுத்துறாரு? தன்னைத்தானே. சுயத்தை திடப்படுத்தல. முதல்ல சுயம் முழுவதும் உடைக்கப்படுது. சுயத்தெல்லாம் விட்டு தள்ளுறாரு. அழுது ஆண்டவரிடத்துல, ஆண்டவர் என்ன சில இது நம்ம கேட்போம், நான் என்ன பாவம் செய்தேன், என்ன தவறு செய்தேன்னு. யாராவது நான் எந்த பாவம் செய்யலைன்னு சொல்ல முடியுமா? எந்த தவறுமே நான் செய்யலைன்னு சொல்ல முடியுமா? தவறுகளிலே பெரிய தவறு எதுன்னு சொன்னால், சில நேரங்களில் தேவன் நம்ம பேசும்போது கீழ்ப்படியாமல் போறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போறது. தேவன் நமக்கு நேராக சில நேரங்களில் பேசும்போது அந்த வார்த்தையை அசட்டை பண்ணுவது, அற்பமா எடுத்து போயிட்டு நாம் விரும்புகிறதை செய்ய நினைப்போம். நம்முடைய மனதுக்கு எது சரியென்று படுகிறதோ அதுக்கு அதுக்காக போராடுவோம், அதுக்காக போராடுவோம். இந்த அனுபவம் நிறைய நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. கர்த்தர் சொல்வாரு, இல்லை இந்த காரியத்தை இப்படி செய் அப்படிம்பாரு, இதை விட்டு கொடு அப்படிம்பாரு, இல்லை இதை மறந்துடுன்னு சொல்வாரு, அல்லது இதை மன்னித்து விடுன்னு சொல்வாரு. ஆனா நம்ம அதை அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே மாட்டோம், அதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்க மாட்டோம். அதனால்தான் அழுது தண்ணில் இருக்கிற பலன், அதாவது சுயம் எல்லாமே அவனை விட்டு பிடுங்கப்படுகிறது. திருப்பி கொண்டு வரது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. அதற்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. நீ இழந்து போனதை திரும்ப உனக்கு கொண்டு வரணும். சத்துருடைய பிடியிலிருந்து எல்லாத்தையும் மீட்டு எடுக்கணும். அதற்கு உன் சுயத்துல நீ செய்ய முடியாது. சுய பலத்தை கொண்டு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதனால தான் பவுல் எழுதும், என்னை பலப்படுத்துகிறவர். அப்ப என் பலகீன என் பலகீனத்தை முற்றிலுமா எடுத்து போட. என்ன பலகீனம்? கீழ்ப்படியாத பலகீனம், அப்படி வார்த்தை அசட்டைப்படுகிற பலகீனம், தேவ சமூகத்தில் ஜெபிக்க கூடாத பலகீனம். இன்னைக்கு பிசாசுடைய பெரிய தந்திரம், நம்ம நைட்டெல்லாம் விழித்திருந்து என்னென்னமோ பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம், என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு காத்திருந்து ஒரு பத்து நிமிஷம் ஜெபிக்கணும்னா நம்முடைய மனதை தொட்டு நீங்கள் யோசித்து பாருங்க, எவ்வளவு நேரம் நம்மளால் அந்த ஜெப நேரத்தை காத்திருக்க முடிகிறது. வீட்டில் எல்லா குடும்பமும் உட்காந்து கூட இந்த ஜாலியாக எல்லாமா பேசிக்கிட்டு இருப்போம், செய்துக்கிட்டு இருப்போம். ஆனால் தேவ சமூகத்தில் உங்கள் பிரச்சனைக்காக, உங்களுடைய நீங்கள் இழந்து போனதற்காக எவ்வளவு நேரம் நீங்கள் கண்ணீர் விட்டுருப்பீங்க?
நான் கண்ணீர் விடுறேன்னா ஒரு நீங்க ஒருத்தர் பேசும்போது விடுறது இல்லை, ஒருத்தர் பேசும்போது நீங்க விடுற கண்ணீர் எல்லாம் கிடையாது. தேவ சமுத்திரம் மனம் வருந்தி. சும்மா தாவீதுக்கு கர்த்தர் சொல்லல, பின்தொடர், நீ எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வருவான் சொன்னார்னா அதுக்கு என்ன காரணம்? முதல்ல தன்னை அர்ப்பணிக்கிறார், டெடிகேட் பண்றாரு. ஆண்டவரே, இனி நான் அல்லப்பா, என் பலன் அல்ல, சாதாரண மனிதன் அல்ல, பலசாலி அவர், யுத்த வீரன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தனக்கு இருக்கிற எல்லா பலனும் போக மட்டும் கண்ணீர் விடுகிறார், தன்னுடைய இருக்கிறவர்களும் கண்ணீர் விட வைக்கிறார். அதனால தான் குடும்பங்கள்ல ஒரு நெருக்க காலங்கள் வரும்போது, உபத்திர காலங்கள் வரும்போது குடும்பமா உட்கார்ந்து தேவ சமூகத்துல நீங்க கண்ணீரோடு ஜெபம் பண்ணணும். குடும்பமா நின்று கண்ணீரோடு சொல்றேன்னா அது தாரி தரணும் இல்லை, நம்முடைய மீறுதல்களை அறிக்கையிட்டு நம்முடைய குற்றங்களை உணர்ந்து தேவ சமூகத்தில் நிற்கும் போது பாருங்க, அடுத்து உங்களுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தையே பலனாக மாறும். தாவீது அடுத்து பாருங்க, தன்னை தானே கர்த்தருக்குள்ள எப்படி பண்ணிட்டாரு? திடப்படுத்துறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திடப்படுத்துறாரு. அப்போ கண்ணீர், அடுத்து நமக்குள் வருகிற தெய்வ பலன். அதுக்கு முன்னாடி இருந்தது வேற பலன், இப்ப இருக்கிறது தெய்வ பலன். தன்னை தானே இந்த நேரத்துல யாரும் இல்லைன்னு நினைக்கவே மாட்டார். நான் தனியா இருக்கேன்னு நினைக்க மாட்டீங்க. சில பெரிய புலம்பு பாருங்க, என்னை யாரும் விசாரிக்கிறதுக்கு இல்லை, என்னை யாரும் விசாரிக்கிறதுக்கு இல்லை. இந்த வார்த்தையே தெய்வ வார்த்தை கிடையாது, தெய்வ வார்த்தையே கிடையாது. என்னை யார் கவனிக்கலை, என்னை யாரும் விசாரிக்கலை, என்ன சொந்தங்கள், என்ன பந்தங்கள், என்ன நண்பர்கள், அப்படிலாம் இல்லை. இங்கே தே இங்கே தாவீதை வந்து திடப்படுத்துறது யாரு? யார் தாவீதை திடப்படுத்தினது? கர்த்தருக்குள். அந்த வார்த்தை படிச்சு பாருங்க. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமாகினால் அவர்களை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இப்போ அடுத்த லெவல் பாருங்க. ஒரு பக்கம் அமலேக்கியர் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் கொள்ளையடித்து கொண்டு போயிட்டார்கள். இப்போ தன்னோடு இருக்கிறவர்கள் மனக்கிளேசத்தினால, அவனுக்கு பெரிய இந்த தாவீதோடு சேர்ந்ததுனால தானே, இந்த தாவீது சொல் கேட்டதுனால தானே நம்ம இவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு இவர்களெல்லாம் வரும்போது இதான் ரொம்ப நிர்பந்தமா நிற்கிறோம். எதிரியை வெளியே இருந்தா கூட பரவாயில்ல, இப்ப எதிரி எங்க இருக்கிறாரு?
உள்ளுக்க சுத்தி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எதிரியா மாறுகிறார்கள். ஆனா இந்த நேரத்துல தான் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்துகிறார்கள். நீ ஜெபிக்கிறவனால தான் திடனடைய முடியும், காத்திருக்கிறவனால தான் திடமடைய முடியும், வேத வார்த்தையை தியானிக்கிறவனால தான் திடப்படுத்த முடியும். அல்லன்னு சொன்னா இங்கே அங்கே நம்ம பதட்டம் அடைஞ்சிக்கிட்டே இருப்போம், பதட்டம் அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் ஒருவர் எவ்விதமாக சொன்னார் அவருடைய வாழ்க்கை சாட்சிகளை குறித்து. நான் கர்த்தரை அறிகிறதுக்கு முன்னாடி நான் என்ன செய்வேன்னு சொன்னால், வீட்டில் ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் உடனே போவேன், யார்கிட்டயாவது வாங்கி கொண்டு கர்த்தர் கொடுத்தாலும் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இவர் கேட்டாருன்னா இன்னொருத்தர் போவேன், அவர்கிட்ட நான் வாங்கி அவருக்கும் கொடுப்பேன், எங்கேயும் கொடுப்பேன், கர்த்தர் கொடுத்தாலும் என்பேன். ஆனால் நான் என்ன செய்யறது இல்லை, கர்த்தருக்குள்ள நான் ஆசீர்வதிக்கப்படலை. சுய புத்தியில இப்படி கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் வந்துச்சுது, எல்லாரும் நெருக்க ஆரம்பிச்சு விட்டார்கள், நெருக்கம் அதிகமாச்சுது. இப்போ இவருக்கு வீட்டுக்கு வர முடியாது, வெளியும் போக முடியாது, நெருக்கம் வந்துச்சுது. அப்படி நெருக்கப்பட்ட காலத்துல தான் ஒரு நாள் தனிமையான ஒரு ஓடை, கிராம ஓடைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல போய் ஆண்டவர் இடத்துல மன கசந்து, ஐயோ ஆண்டவரை, நான் இவ்வளவு பெரிய தவறுகளை திரும்ப திரும்ப செய்திருக்கிறேனே, எனக்கு உணர்வே இல்லையே என்று மன கசந்து அவர் அழுது, இன்றைக்கு நான் என்னை நீங்க பலப்படுத்துங்க, நான் என்ன செய்ய போறேன், நான் வீட்டுக்கு போக போறேன், எல்லாரும் சந்திக்க போறேன், இனி நான் பயந்து இதுக்கு மேலே என்னால் ஓடவே முடியாது. தேவ சமூகத்துல எல்லா காரியத்தையும் சொல்லிட்டு இப்போ எப்படி திடப்படுத்துற, ஆண்டவரே அவர் உங்களை விசாரிக்கிறவர் அப்படின்னால் உங்க கவலைகளெல்லாம் அவர் மேல வச்சிருங்கன்னு சொன்னீரே. வசனம் எப்படி திடப்படுத்துது? இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி தன்னை திடப்படுத்துறாரு. இப்ப கர்த்தர்களை தன்னை திடப்படுத்திட்டு போறாரு. போனா பயங்கர கோபமா இருக்கும்னு நினைச்ச மனைவி சாஃப்டா பேசுறாங்க, எல்லாம் சாஃப்டா பேசுறாங்க. இப்போ அவர் தீர்மானத்தை எடுக்கிறாரு. எல்லா எல்லாருக்கும் ஒரு வருஷம் டைம் கொடுக்கிறார். எல்லாருடைய கடனை நான் கொடுத்துட்றேன், இப்ப நான் கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திட்டேன், ஒரு நிமிடத்தை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், நான் சரியாக உழைப்பேன், கர்த்தரை நான் ஆசீர்வதிப்பார் நம்பிக்கை இப்ப எனக்கு வந்துருச்சது. சொன்னார். சொன்னபடியே எல்லா கடன்களையும் அடைத்தார். மகிழ்ச்சியா இருக்குது. நானும் நீங்கள் திடப்படுத்த வேற, கர்த்தர் நம்ம திடப்படுத்த வேற. அப்ப கர்த்தர் நம்ம திடப்படுத்தணும்னா நான் கர்த்தரோட தூரமா இருந்தா அவர் திடப்படுத்துறது இல்லை, கர்த்தருக்குள். அதை தாவே இந்த வார்த்தை சொல்ற பாருங்க, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்போ ஃபர்ஸ்ட் நீ இழந்ததெல்லாம் மீட்கணும்னா கர்த்தருடைய சமூகத்தை கண்ணீர் விடணும். ரெண்டாவது கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? திடப்படுத்தணும். மூன்றாவது காரியத்தை வாசிங்க. மூன்றாவது காரியம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
ம்
அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான்.
ம்
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா?
ம் ம் போதும்.
அதை பிடிப்பேனோ என்று கேட்டான்.
இப்போ தாவீது அடுத்து ஜெபத்தோடு ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்கிறார். ஜெபம் அடுத்து ஆலோசனை யார் இடத்துல கேட்கணும்? தேவ சமூகத்தில் கேட்கணும். தேவ சமூகத்திலிருந்து ஆலோசனை கிடைக்கும் வரை, ஆலோசனை கிடைக்கும் வரை காத்திருக்கணும். ஆனால் பாருங்க, தேவ சத்தம் கேட்கிற வரைக்கும் நம்ம பிரயாணத்தை துவங்க கூடாது. ஒரு காரியத்தைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசுவரை நம்ம என்ன செய்யக்கூடாது? அமர்ந்திருக்கணுமே தவிர உடனே நானா போய் ஒரு விஷயத்தை செய்திடக்கூடாது. நாம சுயத்தில் போய் சாய்ந்திடக்கூடாது. இந்த எட்டாவது மாதத்துல கர்த்தர் நமக்கு ஒரு நாலு ஆலோசனையை, முதல்ல கண்ணீர் விடுங்க, ரெண்டாவது திடப்படுத்துங்க, மூன்றாவது ஆலோஸ் ஜெபத்தோடு ஆலோசனை கேளுங்க. கேட்டா அடுத்த அதே எட்டாம் அதிகாரத்தை பிற்பகுதி என்ன சொல்லுது பாருங்க. இப்பதான் சொல்றாரு.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
இந்த மூன்று காரியங்களை செய்த உடனே மூன்றாவது நான்காவது காரியம் என்ன நடக்கிறது பாருங்க.
அதற்கு அவர்,
அதற்கு அவர் அதை பின்தொடர். இப்ப சோர்ந்து போயிராத. பின்தொடர்னு என்னது? நீ சோர்ந்து போயிராத, நீ எடுத்த காரியத்தை தொடர்ந்து செய். இப்ப நான் சொல்லிட்டேன், நீ அதை பிடிப்பாய். அதை என்ன செய்வாய்? பிடிப்பாய். அந்த காரியத்தை செய்வாய். அல்லது அந்த காரியம் உனக்கு வாய்க்கும். ஆனா நீ என்ன செய்யணும்? தொடர்ந்து போ. தொடர்ந்து போ போறதுக்கு சில ப்ராப்ளங்கள் வரும், மன சோர்வுகள் வரும். ஆனா சோர்ந்து விடாத. அந்த சோர்ந்து விடாம இருக்க தான் ஜபமும் ஆலோசனையும் நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஜபமும் ஆலோசனையும் நமக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில, இதுக்கெல்லாம் ஒரு கூட்டு இதெல்லாம் கிடையாது. உங்க இன் தனிப்பட்ட வாழ்க்கை ஜெயிக்கணும், உங்க குடும்பம் ஜெயிக்கணும், உங்க குடும்பம் இழந்ததெல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படின்னா நீங்க குடும்பமாக தேவ சமூகத்தில் நிக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவம் இழந்து கொண்டு இருக்கிறது, ஜபத்தை இழந்திருக்குது, வசனத்தை தியானிக்கிறது இழந்திருக்குது. இன்னைக்கு வசனம்லாம் அப்படி போற போக்கிலே நம்ம செல்ல ரெண்டு வார பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறோம்.
காத்து ஜெபிக்கிறது இல்லை, அப்படி போகும்போது ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு நேரத்தை அதுக்கு செலவு பண்ண முடியல. கேட்டால் நேரமே இல்லை. ஆனால் எத்தனையோ மணி நேரத்தை வீண் செலவு பண்ணிட்டு இருப்போம். நேரத்தை வீணாக்குறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்கிறது. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிட்டால் தேவன் நாம் கொடுத்திருக்க காலங்கள் பாருங்க. இன்னைக்கு மாதத்தில் முதல் தேதி நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம், எப்படி அதை பிரயோஜனமாக்கி கொள்ள போறோம்? நீங்க பிரயோஜனமாக்கி பாருங்க, முடிவில் அதனுடைய பலனை காண்பீர்கள். அவர் சொல்வாரு, தொடர்ந்து போ, சோர்ந்து போயிடாத, சோர்ந்து போகாதபடி நான் உன்னோட வருவேன். அவர் நம் நடக்கும்போது நம்ம கூடவே வருகிறவர், நமக்குள்ளிருந்து ஆலோசனை கொடுக்கிறவர், நம்மை நம் குழுதை திடப்படுத்திட்டே இருக்கிறவர். இதை தான் தாவீது கண்ணீர் விட்டு கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திட்டாரு. இப்போ அவருக்கு தெரியும், இப்ப கர்த்தர் என்னோடு வருகிறார், அவர் எனக்கு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன ஆலோசனை கொடுக்கிறாரு? எனக்கு அவர் சொல்லிட்டாரு, நீ தொடர், சொல்ற பாருங்க, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பி கொண்டு வருவாய் என்றார். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப அருமையா இருக்கு, திருப்பி கொண்டு வருவாய். நாம் இழந்ததை எல்லாம் திருப்பி கர்த்தர் கொண்டு வருவதற்கு இந்த மாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அதில் நீ பிரயாசப்பட்டு நீ அந்த பிரயாசத்தின் பலனை அடையாதபடிக்கு இருக்கிறத, அது நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிற நம்மை அவர் திடப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். அதனால தொடர்ந்து பிடி, முயற்சி பண்ணிட்டே இரு, வேலை செய்துக்கிட்டே இரு. விலகின வர்ற மாதிரி இருக்கும், என்னமெல்லாம் நம்மளால எங்கெங்க முடியும் அப்படின்ட்டு உடனே கொஞ்சம் முழங்கப்பட்டு, ஆண்டவரே உம்முடைய திட்டம் சித்தம் செய்வதற்கு என்னை பலப்படுத்தும், நீ விரும்புகிற காரியத்தை செய்வதற்கு என்னை பலப்படுத்தும். ஆண்டவரே நான் சோர்ந்து விடக்கூடாது, நான் பலகீனப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா இப்படி நேரங்கள் தான் மன சோர்வுகள் வரும், சரீர சோர்வுகள் வரும், இது சில வியாதிகள்லாம் வந்து தாக்கும். இப்படிப்பட்ட தாக்கங்கள் வராதபடிக்கு நான் தொடர்ந்து அதை பிடிப்பேன். எதை போய் தொடர்ந்து பிடிக்க போறேன்? அமலேக்கியரை பிடிக்க போறேன். எதுக்காக அமலேக்கியரை பிடிக்க போறேன்? எதுக்கு இப்போ அவனுடைய கூட்டத்தில் போக போறேன்? என்னுடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கிறது, என்னுடையது அவன் எடுத்து வைத்திருக்கிறான். என்னிடத்திலிருந்து எதையெல்லாம் எடுத்தானோ அத்தனையும் கர்த்தர் எடுத்து எனக்கு கொடுக்க போறாரு. அதற்காக என்னை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். அப்ப தாவீதை போல நம்மை நாமே பலப்படுத்தணும், நம்மை நாமே திடப்படுத்தணும். யாரோ எனக்கு தேற்றுவாங்க, யாரோ எனக்கு சேர்ந்து இப்படி ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோம். அவங்க எனக்கு உதவி செய்யலை, இவங்க யாரும் உங்களை உதவி செய்ய முடியாது. செய்து ஒரு நாள் உங்களை தூக்கி விட முடியாது. கர்த்தர் உங்களுக்கு செய்யணும். அவர் செய்ய வரைக்கும் நல்ல சில காரியங்களை விளங்கிடுங்க. மீறுதல்களை கர்த்தருக்கு முன்பாக அறிக்கையிடணும்.
நான் எங்கெங்கெல்லாம் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய பாவம் தவறு எதுன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுவதுதான். இந்த வேதத்துல பாருங்க, யாரெல்லாம் கடவுளுடைய ஆலோசனை அசட்டை பண்ணினார்களோ அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறாங்க, மிகவும் நெருக்கப்பட்டிருக்காங்க. சிலர் கர்த்தர் வசனத்தின் மூலம் அவங்களை பேசுவார், ஊழியக்காரர் மேல பேசுவார். இதுக்கு நிறைய சாட்சிகள் சொல்ல முடியும். அதை அசட்டை பண்ணிட்டு சொந்தம் சொல்லிச்சது அல்லது என் மனசு சொல்லுது இதான் கரெக்டு இதான் கரெக்டு நிற்போம். இவர்களால நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது, மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாது, இந்த இழந்ததை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை. அதனால தான் தன்னில் பலன் இல்லாமல் போக மட்டும் எனக்கு இந்த சுயமே வேண்டாம் ஆண்டவரே, ஐயா என் சுய ஆலோசனை வேண்டாம். அதாவது நமக்கு பிரியமா இருக்குது, ஆனால் அது ஆண்டவருக்கு பிரியமா? நேற்று நம்ம மதன் வீட்டில் இந்த சில வசனம் படித்து தியானிச்சோம். அதில் பேதுரு எழுதுறாரு, விசேஷிதமான காரியங்கள் நம்ம பேசுறாரு. ஒரு பிரிச்சுவல்ல இன்னைக்கு எப்படிப்பட்ட குணத்தை தேவன் கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன பலன் அடையணும். அந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். ஒன்று ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழுல சில வசனம்.
தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள்.
ம் ம் ம்
இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவருமாய் இருக்க ஒட்டாது.
ம் ம் என்னது ஒட்டாது? அதுக்கு மேல நிறைய வசனம் இருக்கு, அப்படி சுருக்கமாக சொல்றேன். என்ன ஒட்டாது? என்ன கனி? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை
வீணரும் கனியற்றவருமாய் இருக்க ஒட்டாது.
வீணரும் கனி அற்றவர்களுமா இருக்க என்ன செய்யாது? வீண் வீண் என்னது? தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படக்கூடாதபடிக்கு இருக்கிற சுபாவங்கள் நமக்குள்ள ஒட்டாதபடிக்கு, அந்த கிரியை நமக்குள்ள வராதபடிக்கு நமக்கு அது விலக்கி காக்கிறாரு. அதனால்தான் நம்முடைய சுயபலத்தை மேல் சாயக்கூடாதுங்கிறோம். தேவ வார்த்தையின்படி நடக்கிறது, அது நமக்கு அன்பை ஊற்றிக்கிட்டே இருக்குமா, தேவ கிருபையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும், அவர் சொல்லுகிறபடி நடக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லிட்டு சொல்றா பாருங்க. அடுத்து வசனம் பதினேழு வாசிங்க.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்கிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது அவரோட கூட நாங்களும் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம்.
ம் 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 ம்
அதீத உறுதியான தீர்க்கதரிசன
சொல்றா பாருங்க, நாங்களும் என்னத்தை கேட்டோம்? கர்த்தருடைய சத்தத்தை கேட்டோம். வேற யாரும் இல்லை. நாமும் கேட்க முடியும், நாமும் பார்க்க முடியும். பார்த்தவர்கள் சாட்சி கொடுக்கிறார்கள். அப்போஸ்தலர்கள் பேதுரு சாட்சி கொடுக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, தேவனுக்கு ஏற்ற காரியத்துக்கு எதிராக இருக்கிற அந்த சுபாவம் என்னை ஒட்டலது. அதனால்தான் அன்பில்லாதவன் தேவனை, இந்த அன்பு இருக்கிற இடத்துல தாங்க மன்னிக்கிற சுபாவம் இருக்கும். இந்த அன்பில்லாத இடத்துல மன்னிக்கிற சுபாவம் இருக்கும். அதே அன்புனா நிறைய அன்பு இருக்குது. தேவ அன்பு, தேவ சித்தம், தேவ சத்தம், அதை கேட்கிறவர்கள் அதன்படி நடக்க தோன்றும். அதன்படி நடக்கிறவர்கள் இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளுவார்கள், திரும்ப பெற்றுக் கொள்வார்கள். அதனால்தான் இந்த கண்ணீர் விடுறது எதுக்குன்னு சொன்னா, அது இல்லையே இது இல்லையங்கிறதுக்கு இல்லை. ஐயோ ஆண்டவரே, இப்படி வார்த்தைக்கு செவி கொடுக்காம போயிட்டேனே, நீ பேசி கூட நான் அதை கண்டுக்கலாம போயிட்டேனே, ஐயா அந்த இடத்த சுயத்துல போய் நான் விழுந்துட்டேனே ஆண்டவரே என்று நான் கதறி பலனற்று போக தட்டும். பாருங்க, தேவ அன்பு நம்ம உள்ளத்துல ஊற்றும் போது அந்த மகிமையே வேற, அந்த அபிஷேகம் நம்ம மேல ஊற்றும் போது அந்த வல்லமே வேற. அவனை கண்ணீர் விட கண்ணீர் விட பலனற்று போகும்போது ஒரு புதிய அபிஷேகம் நம்ம ஊற்றப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுதான் நம்ம பலப்படுத்துது, தாவீதை பலப்படுத்துறார். அதனாலதான் தேவ கர்த்தருக்குள் தன்னை என்ன செய்துக்கிட்டாரு, பலப்படுத்திட்டார். இந்த மாதம் நீங்க பலப்பட போறீங்க, பலன் அடையணும். பலன் அடைஞ்சா தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் நமக்கு சொல்ற வார்த்தை என்னன்னு சொன்னா, தாவீது அவனுடைய எல்லாவற்றையும் அமலேக்கியர் எடுத்தார்கள். தேவன் அதை தொடர்ந்து பிடிக்க வைத்தார், பிடித்து மீட்டு கொண்டு வர வைத்தார். தாவீதை புகழ்ச்சியை கர்த்தர் உயர்த்தினார். நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் வைப்பார். நம் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் சாபமான வேதனையான நம்ம இடத்துல ஒருத்தர் பிடிக்கிட்டு போகும்போது எல்லாரும் நம்மளை பரியாசம் பண்ணுவார்கள், அற்பமான நினைப்பார்கள், ஞானமற்றவன் என்று சொல்லுவார்கள். அது எவ்வளவு வேதனை உள்ளது என்பது நமக்கு தெரியும். அந்த வேதனையின் பள்ளத்தாக்கில் இருந்தால் உங்களுக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை படித்து கவனித்து, மகனே என் சமூகத்தில் நின்று உன் பலத்தெல்லாம் எடுத்துரு, இந்த கழுகு மாதிரி உனக்குள்ள இருக்க சுபாவத்தில் எடுத்துரு, என் சுபாவம் உனக்குள்ள வருவதற்கு இடம் கொடு, எனக்குள்ள திடப்படுத்து, நிச்சயமாக நான் இழந்தது எனக்கு கிடைக்கும். எத்தனை நம்புறீங்க? அதை எல்லாம் கிடைக்கும், ஒன்று கூட தவறாது. அதில் சொல்கிறது, அவன் ஒரு ஊசியை கூட இழக்கலையான், எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். இதான் தேவன் செய்த அற்புதம். அப்போ இது சும்மா அப்படி உடனே வந்துடல. உன் ஆண்டவரே தாவீது கொண்டு வந்த போல எனக்கு கொண்டு வந்த. அதுக்கு முன்னாடி தாவீது மூணு காரியம் செய்கிறாரு. கண்ணீர் விடுகிறார், திடப்படுத்துகிறாரு, ஜெபத்தோடு தெய்வ ஆலோசனை கேட்கிறாரு. இந்த மூன்று காரியத்தை செய்த உடனே நாலாவது கர்த்தர் பேசுறாரு. எப்படி? பின்தொடர், அதை பிடித்து கொள்ளுவாய். எதை நம்புறீங்க? நீங்க தொடர்ந்து இதுவரை பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் பிடித்து கொள்ளும்படியாக, திருப்பி கொண்டு வரும்படியாக அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.